என்ன மேடம் தெரியுங்களா? நம்மளாம் யாரும் வரக்கூடாது. அதனால தான் நான் தலையிடுறது இல்லை. எதுக்கு? ஏ நாகராஜ் சொல்லு.
இதோ வர்றாப்புல, வர்றேன்.
நான் வந்துடுறேன், இருங்க. ஒரு சின்ன வேலை.
வந்துடுறேன்.
வந்துடுறேன்.
வந்துட்டாப்புல. சொல்லிப்போம், சொல்லிப்போம்.
சூலூர் விஸ்வகர்மா இந்த திருக்கோயிலானது ஒரு சரித்திரம் படைத்த கோயிலாகும். 1937ல் இந்த கோயில் உருவாக்கப்பட்டது. இந்த கோயில் உருவாக்கப்பட்ட செய்தி இப்போ ஒரு டாக்குமெண்ட் மூலமாகவும் பெரியவர்கள் சொல்லி நாங்கள் தெரிந்து கொண்டு இப்போ இந்த கோயிலை நடத்தி வருகிறோம். 1937 வீரப்பாசாரியார் அவர்கள் தலைமையில் இந்த கோயில் கமிட்டி கூட்டம் போட்டு ஒரு மேடை, மண் மேடையில் ஒரு கல்லை வைத்து இந்த கோயில் உருவாக்கினார்கள். பிறகு 1941ல் ஒரு ட்ரஸ்டி அமைத்து இந்த திருக்கோயிலை திரு வீரப்பாசாரியார் அவர்களும் ராக்கி நாசரி அவர்களும் மற்றும் துணையாக சூலூரில் உள்ள முக்கியஸ்தரெல்லாம் ஒன்று கூடி சேர்ந்து இந்த கோயில் நடத்தி வந்தோம். அதுக்கு பிறகு 1941ல் இந்த கோயில் ட்ரஸ்டி அமைத்து திரு வீரப்பாசாரியார் தலைமையில் தலைவராக இருந்து ஒரு தர்மகர்த்தா ராக்கிநாசாரியார் இருந்து மற்றவர்களை அரவணைத்து இந்த கோயில் நல்ல முறையாக நடத்தி வந்தோம். அதற்கிடையில் கோயில் மண் சுவரால் கட்டப்பட்டு பழைய ஓடுகளால் இருந்தது. அது இடிந்து விழும் நிலையெல்லாம் இருந்தது. அப்போது MK Thiyagaraj Bhagavathar அவர்கள் சூலூர் சண்முகாதேவி தேட்டரில் கூட்டு வந்து கச்சேரி நடத்தி அந்த கச்சேரியில் கிடைத்த வசூல் பணத்தை வைத்து இந்த கோயிலை புதுப்பித்து அதுக்கு பிற்பாடு கோயிலை நடத்தி வந்தோம். இப்போது உள்ள சூழ்நிலையில் அந்த கோயிலை மறுபடியும் இடிந்து விழுந்து கோயில் புதுப்பிக்கப்பட்டு பொன்முடி அவர்கள் திருக்கரத்தால் இந்த கோயில் கட்ட ஏற்பாடு செய்து விவேக் முகா புதூர் விவேக் சார் அவர்களும் மற்றும் சூலூரில் உள்ள அனைத்து விஸ்வகர்மா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த கோயில் திருப்பணியை நல்ல முறையில் செய்து இன்று வரை கோயில் 3 கால பூஜை நடந்து வருகிறது. இதுக்கு உறுதுணையாக வீரப்பாசாரியார் அவர்கள் பேரன் எஸ் நாகராஜும் மற்றும் அவர் மைத்திரர் தங்கவேலாகிய நானும் மற்றும் எல்லா இளைஞர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயில் இன்று வரை 3 கால பூஜை நடத்தி வந்திருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் இல்லாத அளவில் சூலூர் காமாட்சி அம்மன் திருக்கோயில் என்று பெயரை பெற்றுள்ளது. போது மிகவும் சிறப்பாக பூஜை காரியங்கள் நடந்து வருகிறது. எல்லோரும் மனதிலும் ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது, உற்சாகம் ஏற்படுகிறது. விஸ்வகர்மா இன ஒற்றுமைக்காகவும் நம்ம குடும்ப நல்வாழ்வுக்காகவும் இந்த கோயிலை மீண்டும் நடத்தி வர காமாட்சி அம்மனை வேண்டி திரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
பேச.